He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே அகமதாபாத்தில் நடந்த மூணாவது ஒரு நாள் போட்டியில் இந்தியா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த போட்டியில் விராட் கோலி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருப்பாப்புல. இந்த ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அடித்ததன் மூலம் மூணு மெகா சாதனைகளை படைச்சிருக்கிறாப்புல. என்னென்ன அப்படின்னா, முதல் சாதனை ஏசியாவிலேயே பதினாறாயிரம் ரன்களை மிக குறைந்த இன்னிங்ஸில் எட்டுனவர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காப்புல. இது ஏற்கனவே சங்கக்கரா நானூற்றி பத்து இன்னிங்ஸில் இந்த பதினாறாயிரம் ரன்களை கடந்ததை கடந்தவர் அப்படிங்கிற சாதனையை வச்சிருந்தாப்புல. அதை முந்நூற்றி நாற்பது இன்னிங்ஸ்லேயே விராட் கோலி பிரேக் பண்ணி அந்த சாதனையை படைச்சிருக்காப்புல. டி டுவெண்ட்டி ஒரு நாள் டெஸ்ட் மூணு வகை ஃபார்மேட்லையும் பதினாறாயிரம் ரன்களை மிக குறைந்த இன்னிங்ஸில் எட்டினவர் அப்படிங்கிற சாதனையை விராட் கோலி படைச்சிருக்காப்புல. இது முதல் சாதனை. ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, இங்கிலாந்துக்கு எதிராக இங்கிலாந்துக்கு எதிராக நாலாயிரம் ரன்களை அடித்த முதல் ஆசிய பிளேயர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காப்புல. ஏற்கனவே இங்கிலாந்துக்கு எதிராக நாலாயிரம் ரன்களுக்கு மேலே நாலஞ்சு பேர் அடிச்சிருக்காங்க. ஆனால் அதில் எந்த ஆசிய பிளேயரும் கிடையாது. அது யார் யாருன்னு பார்த்தா Allan Border, Ricky Ponting, Steve Smith, Vivian Richards இவங்கெல்லாம் நாலாயிரம் ரன்களை இங்கிலாந்துக்கு எதிராக அடிச்சிருக்காங்க. இவங்க யாரும் ஆசிய பிளேயர் கிடையாது. இது ரெண்டாவது சாதனையாக பதிவாயிருக்கு. மூணாவது சாதனை என்ன அப்படின்னா, நேற்று அடித்த அந்த ஐம்பத்தி ரெண்டு ரன் வந்து எழுபத்தி மூணாவது ஃபிஃப்டியாக விராட் கோலியோட எழுபத்தி மூணாவது ஃபிஃப்டியாக அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே எம்எஸ் தோனி ஒரு நாள் போட்டிகளில் எழுபத்தி மூணு ஃபிஃப்டி அடிச்சிருக்காப்புல. அதை விராட் கோலி சமன்படுத்தியிருக்காப்புல. கங்குலி எழுபத்தி ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காப்புல. அதை பிரேக் பண்ணி இந்த எழுபத்தி மூணாவது ஃபிஃப்டி விராட் கோலியோட ஃபிஃப்டியாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி மூணு மெகா சாதனைகளை நேற்றைய போட்டியில் விராட் கோலி பண்ணியிருக்காப்புல. சாம்பியன்ஸ் டிராஃபி மாதிரி முக்கியமான போட்டி வர்ற நேரத்தில் விராட் கோலி ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறது இந்திய ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்திருக்குன்னே சொல்லலாம். நிச்சயமாக சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் the king of Kohli Virat கோலியோடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.